அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா வ ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். மேலும் சாந்தியும் சமாதானமும் எமது ஈருலக தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தபு தாபியீன்கள் மீதும், மேலும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மதிமயங்கும் மாணவிகள். இந்த தலைப்பை கொடுக்கும் போதே மதிமயங்கும் பெண்கள், மதிமயங்கும் இஸ்லாமியர்கள் அப்படின்னு கொடுத்துருக்கலாம். ஆனால் மாணவிகள்னு குறிப்பிட்டு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இந்த வாலிப பருவத்துல தான் நம்ம ஃபியூச்சர்ல, எதிர்காலத்துல என்ன பண்ண போறோம் அப்படின்றதே நிர்ணயிக்கப்படுது. இந்த வாலிப பருவத்துல நாம ஒழுங்கா இருந்தா நம்மளுடைய எதிர்காலமும் ஒழுங்கா இருக்கும். இந்த வாலிப பருவத்துல பண்ற நாம தப்பு தான் நம்ம எதிர்காலத்தையே சிதைக்கிறதா இருக்கு. இன்னும் 4 கேள்விக்கு பதில் சொல்லும் வர நம்மளோட கால்கள் வந்து மறுமையில வந்து நகரவே நகராது. அது என்னன்னா, முதலாவது உன்னோட வாழ்க்கையை வந்து எப்படி செலவு செஞ்ச, உன்னுடைய வாலிபத்தை எப்படி செலவு செஞ்ச, உன்னோட செல்வத்தை எவ்வாறு சம்பாதிச்ச, இன்னும் எவ்வாறு செலவு செஞ்ச, இன்னும் பெற்ற அறிவின் மூலமா என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டிருக்காங்க. உன்னோட வாழ்க்கையில என்ன பண்ணன்னு தனி கேள்வியா இருக்கு. குறிப்பிட்டு இந்த வாலிபத்துல என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த அளவு முக்கியமானது தான் இந்த வாலிப பருவம். அல்லாஹ்வே குரான்ல சொல்றான், அல்லாஹ் உல்லதி ஹலக்கக்கும் மின் லொஹ்ஃபின் சும்ம ஜஅல மின் பஅதி லொஹ்ஃபின் குவத்தும் சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தும் லூஃபௌ வஷைபா யஹ்லுகு மா யஷா வஹுவல் அலீமுல் கதீம். அல்லாஹ் உங்களை பலவீனமான நிலையில் படைத்தான். பலவீனத்திற்கு பின்னர் அவனே பலத்தை உண்டாக்கினான். பலவீனத்திற்கு பின்னர் பலவீனத்தையும் நரையையும் அவனே ஆக்கினான். தான் நாடியதை அவன் படைக்கிறான். அவன் எல்லாம் அறிந்தவன், பேராற்றலுடையவன். அல்லாஹ் குறிப்பிடும் போதே வாலிப பருவம், இளமை பருவம்னு சொல்லாம பலம் அப்படின்னு சொல்லியிருக்கான். நம்ம பெற்றோர்கள் நம்மளுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தாலே, இப்ப பெண் வாங்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது நம்ம எழுதுறதுக்கு ஒரு பலம் தான். அதை வச்சு என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் வந்து நம்ம வாலிப பருவத்தையே கொடுத்துருக்கான். அப்பதான் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே நாம பண்றோம். திருமணமா இருக்கட்டும், சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வாலிப பருவம் தான். அப்ப அல்லாஹ் அதுக்கு நம்மளுக்கு கேள்வி கேட்பான் தானே. ஆனா நம்ம இப்ப வாலிப பருவத்துல என்ன பண்றோம்? அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர பல பேர் பல உலக சிற்றின்பங்களுக்கு அடிமையானவங்கள தான் இருக்காங்க. எல்லா மாணவிகளுமே ஒரு ஒரு விஷயத்துக்கு அடிமையானவங்களா இருக்காங்க. லவ், மூவிஸு, இன்டர்நெட்டு, போதை, மது, வீண் பேச்சுக்கள், கெட்டதை பார்க்கறது, கேட்கறதுன்னு அல்லாஹ் அக்பர் எவ்வளோ கெட்டது. இந்த சமுதாயம் எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. இப்ப நம்ம வாலிபர்கள் நம்ம தான் வந்து இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை வந்து எடுத்து நடத்த வேண்டிய பொறுப்புல இருக்கும். இப்ப நம்மளே வழி மாறி போனா நம்மளுக்கு அடுத்து வர அந்த சமுதாயம் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க.
முதலாவதா இந்த காதல் நம்ம மார்க்கத்தையும் தீனையும் தூக்கி போட்டுட்டு போற அளவுக்கு அந்த காதலுக்கு வந்து அடிமையானவங்களா தான் இருக்காங்க. அல்லாஹ் நாடி நம்ம பெற்றோர்கள் பார்த்து கட்டி வைக்கிறத விட நம்ம தேடுறது சிறப்பானதா இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியுமா? நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியுமா? வாலிபர்களான நாம தான் இதை சிந்திக்கணும். ரெண்டாவது வந்து இன்டர்நெட், எப்போ பார்த்தாலும் கேமு, போடுறா போடுறா அவனை அடிடா அவனை கொல்லுடான்னு எப்போ பார்த்தாலும் பஸ்ல போனா சரி, காலேஜ் போனா சரி, ஸ்கூலுக்கு போனா சரி, ஒரே கேமு தான். அந்த கேம் விளையாடுறதோட முடிஞ்சிருதா? காசு கட்டி காசு போய் கடைசியில சூசைட்ல போய் தான் நிக்குது. இன்னும் அந்த இன்டர்நெட்ல வந்து கல்வி, வியாபாரம், தகவல் தொடர்பு, மருத்துவம், வேலைவாய்ப்பு, விளம்பரம்னு எவ்வளவோ நல்லது கொட்டி கிடக்கு. ஆனா வாலிபர்கள் அதை எதுக்கு செலவு பண்றாங்க? சேட்டிங், டேட்டிங்னு இப்படியே தான் அவங்க வாழ்க்கை போகுது. இது மூலியமா வாழ்க்கையை தொலைச்சவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. இன்னும் வீண் பேச்சு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நன்மையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க, சொல்றாங்க, நன்மையான பேச்சு அல்லது தீமையான பேச்சு என்று சிந்தித்து பார்க்காமல் அடியான் பேசிவிட்டால் அதன் காரணத்தால் கிழக்கிலிருந்து மேற்கு வரை அந்த அளவுக்கு நரகத்துல வந்து தூக்கி எறியப்படுவான் அப்படின்னு சொல்றாங்க. நினைச்சு பாருங்க, இப்ப எல்லார் கையிலயும் போன் இருக்கு. சில பேர் தான் பேசவே மாட்டோம், கால் வருதா அப்படியே விட்டுடுவோம். ஆனா பல பேர் என்ன பண்றாங்க, எடுத்து பேசுவாங்க. நான் பக்கத்து வீட்டாக்கா ஃபோன் பண்றாங்க, எதிர்த்த வீட்டாக்கா ஃபோன் பண்றாங்கன்னு பேசி பேசி எல்லாம் போர் அடிக்குது, தனியா இருக்கேன் அப்படின்னு பேச ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கடைசியில அது போய் எங்க நிற்கும்? புறம் பேசுறதுல தான் நிற்கும். புறம் பேசுறதுக்கு வந்து விபச்சாரத்துக்குரிய பாவம் இருக்கு. அதை வந்து தினம் தினம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பெண்கள், குறிப்பா இந்த வாலிபர்கள் தான். அவங்க ஃப்ரெண்டுனாலதான் கெட்டு போறதே. மூணாவது வந்து போதை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த போதையை வந்து எந்த அளவு கிள்ளி எறியணும்னு பாடுபட்டாங்கன்னா, மது வாங்குறதுக்கு ஒரு குவளை வச்சிருப்பாங்களே, உபயோகிச்சிருப்பாங்களே, மது ஹராம்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த குவளை, அந்த மதுவை ஊத்திட்டு அந்த குவளை இருந்திருக்குமே, அதை கூட நீங்க உபயோகிக்காதீங்க. தண்ணி ஊத்துறதுக்கோ தண்ணி குடிக்கிறதுக்கோ சமைக்கிறதுக்கோ எதுக்குமே அந்த பொருளை நீங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவு இந்த மதுவை ஒழிக்கணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடுபட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த போதை பெருகிருச்சு, பேரே தெரியாது அந்த அளவு என்னென்னமோ வாயிலே நுழைய மாட்டுதுங்க எனக்கே. அந்த அளவு என்னென்னமோ பேரு, ஊசி போடுறாங்க, வாயில என்னமோ வைக்கிறாங்க. சின்ன பிள்ளை 6th 7th படிக்கிற பசங்க கூட யூஸ் பண்றாங்க. பசங்களை விடுங்க, இப்பெல்லாம் பொண்ணுங்களே யூஸ் பண்றாங்க. நாங்களும் கேர்ள்ஸ் ஸ்கூல் தான் படிச்சோம், கேர்ள்ஸ் காலேஜ் தான், அங்கேயே அவ்வளோ பேர் யூஸ் பண்றாங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடியே யூஸ் பண்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஸ்கூல் காலேஜ் பசங்க கூட இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சஹாபாக்கள் வந்து, நாங்கள் பனி பிரதேசத்துல இருக்கோம், கடும் குளிரா இருக்கு, அதனால நாங்க வந்து இப்படிலாம் செய்யறோம், இந்த பேரிச்சம்பழத்தை வச்சு ஒரு மாதிரி செஞ்சு அந்த மது வந்து நாங்கள் அருந்தலாமா, அது மூலியமா இந்த குளிர்ல இருந்து எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னே ஏதோ ஒன்று தான் கேட்டாங்க, அது வந்து போதை தருமா?
ஆமா யாரும் சொல்ல அப்படின்னு சொன்னோன்னா அதை நீங்க குடிக்காதீங்க, அவ்வளவுதான். போதை தர எல்லாமே ஹராம் தான். 1000 பேரை ஒரு ஹராம செஞ்சாலும் ஹராம் ஹராம் தான். ஆனா இது வந்து இந்த வாலிபர்களுக்கு புரியவே இல்லை. 1000 காஃபிர்களுக்கு மத்தியில தான் நம்ம படிக்கிறோம். அந்த 1000 பேர் பண்றாங்க அப்படின்றதுக்காக இந்த இஸ்லாமிய பெண்ணும் போய் பண்ணக்கூடாது. இதை தான் வந்து இஸ்லாம் நம்மளுக்கு போதிச்சிருக்கு. இதெல்லாம் பண்ணாம நம்ம இஸ்லாமியர்கள்னு சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கு? கடைசியா திரைப்படம். இப்ப இவ்வளோ சொன்னோமே, சமூகத்துல இவ்வளோ அனாச்சாரம் நடக்குதே, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த திரைப்படம் தான். மதுல இருந்து போதையில இருந்து லவ், கேமு, அது இதுன்னு எல்லாமே ஆரம்பிக்கிறது இல்லை. இதுக்கு முன்னாடி சொன்னாங்களே ரஷ்யா சுல்தானா, நாகரீகம் வந்து கெட்டு போகுது அப்படின்னு, அதுக்கு காரணமும் இந்த திரைப்படம் தான். திரைப்படத்துல அவங்க இப்ப இங்கிலீஷ் மூவி பாக்குறோம்னா அதுல அதுக்கேத்த மாதிரி தான் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஆனா அதை பார்த்து நம்மளும் இங்க ட்ரெஸ் போட்டா அதுதான் அநாகரிகமா இருக்கு. இன்னும் எல்லா அனாச்சாரத்துக்கும் காரணமே இந்த திரைப்படம் தான். கேலி செய்யறது, கெட்ட வார்த்தை பேசுறது, பெரியவங்களை மதிக்கிறது இல்ல, படிக்கலைனாதான் கெத்து, இன்னும் ரவுடிசம் பண்ணாதான் கெத்து, அது இதுன்னு எவ்வளவோ அனாச்சாரம் இந்த திரைப்படம் மூலமா தான் இந்த மாணவிகளுக்கும் மாணவ சமுதாயத்துக்கும் வருது. இன்னும் அந்த காலத்துலலாம் வீட்டு வேலை முடிஞ்சுட்டு டிவி பார்க்கலாம் அப்படின்ற காலம் போய் டிவி பார்த்து முடிச்சுட்டு வீட்டு வேலை பார்க்க, நாடகம் முடிஞ்சு அந்த சீரியல் முடிஞ்சுட்டா வீட்டு வேலை பார்க்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. டிவி நியூஸ்க்கு டிவியில நடுவில் நியூஸ் போட்டா மட்டும்தான் பிரேக்கே விடுறாங்க அந்த டிவிக்கு. இன்னும் நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, மனிதர்களில் அதிகமானோர் வந்து ரெண்டு விஷயத்துல வந்து இழப்புக்குள்ளாகி விடுகிறார்கள். முதலாவது வந்து ஆரோக்கியம், இரண்டாவது வந்து ஓய்வு. இப்ப இந்த அனாச்சாரங்கள்னால இந்த ஓய்வே இருக்கிறது இல்லை. யார் எல்லாருமே போனை நோண்டிட்டு தான் இருக்காங்க. நைட்டு 4 மணி வரைக்கும் ஃபோன் தான் யூஸ் பண்றாங்க. இந்த மாணவ பருவம் தான் வந்து சாதிக்கிற பருவம். இந்த பருவத்துல தான் இந்த மாதிரி ஹராமான இந்த பருவத்துல இந்த மாதிரியான ஹராமான காரியங்கள்லாம் செஞ்சுட்டு தௌபா செய்யறதுக்குன்னே ஒரு காலம் வச்சிருக்காங்க. அதுதான் முதுமை பருவம். இப்ப பண்ற அனாச்சாரம்லாம் பண்ணிட்டு முதுமை பருவத்துல வந்து எல்லாம் தௌபா செஞ்சு மீண்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு யாருங்க சொன்னது முதுமை பருவம் வரைக்கும் இருக்கீங்கன்னு? நாளைக்கே நம்ம மௌத்தாகலாம், அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அதனால இப்பே திருந்தி வாழணும்னு நினைங்க. இன்னும் மார்க்கம் தடுக்குதுனாலே அது வந்து அசிங்கம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒன்று தடுத்திருக்காங்க, அல்லாஹ் வந்து உன்னை தடுத்திருக்கான் அப்படின்னாலே அது வந்து அசிங்கம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரியத் குரான் வந்து வெறுமனே வந்து இபாதத்தை மட்டும் நம்மளுக்கு போதிக்கல. நீங்க தொழுகுங்க வணங்குங்க போதும் அப்படின்னு சொல்லல. இபாதத்தை விட அதிகமா ஒழுக்கத்தையும் சமூக ஒழுக்கங்களையும் தான் சொல்லி தந்திருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க, குரான்ல 6000க்கு மேல ஆயத்துகள் இருக்கு. தொழுகையை பத்தி மிஞ்சி போனா 100 ஆயத்து தான் இருக்கும். நோம்பை பத்தி மிஞ்சி போனா 10க்குள்ளதான் இருக்கும். ஜக்காத்தை பத்தி 6 வசனம் தான் இருக்கு குரான்லயே. ஹஜ்ஜை பத்தி தனியா ஒரு அத்தியாயம் இருக்கு. அப்புறம் 100 ஆயத்து இருக்குன்னு வச்சுக்கலாம். மொத்தமா இதெல்லாம் கூட்டி பார்த்தாலே ஒரு 200க்குள்ளதான் வரும். ஆனா மிச்சம் அவ்வளோ ஆயத்து இருக்கே, அதெல்லாம் என்ன இருக்கு? ஒழுக்கத்தை பத்தி தான் இருக்கு. இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு ஒழுக்கமா எப்படி இருக்கணும் அப்படின்னு தான் இஸ்லாமியர்களுக்கு சொல்லி கொடுக்குது.
மார்க்கத்துல வந்து 90% வந்து ஒழுக்கத்தை தான் முற்படுத்தி சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நகத்தை வெட்டுங்க, தலைமுடியை வெட்டுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு ஒழுக்கமா டீசெண்டா எப்படி கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவிலே பாருங்க, வெஸ்டர்ன் கல்ச்சர் வந்தோட தான் இந்த டீசென்சி அப்படின்னே சொல்றாங்க. ஆனா இஸ்லாம் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க எப்படிலாம் டீசெண்டா இருக்கலாம் அப்படின்னு. அதை பின்பற்றினாலே நம்ம டீசெண்டா தான் இருப்போம். இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்லாம் தேவையே இல்லை. 1000 ரக்காத்து தஹஜ்ஜுத் தொழுகிறத விட ஒரு ஹராம செய்யாமல் இருக்கிறதே மேலானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, ஹராம விட்டுடுங்க, மக்கள்ல நீங்களே பெரும் வணக்கசாலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம 1000 ரக்காயத்து தொழுகிறத விட இதுதான் சிறந்ததுன்னு இருக்கு. நிழலே இல்லாத மறுமை நாள்ல வந்து அல்லாஹ் வந்து 7 பேருக்கு நிழல் தருவான். அதுல ஒருத்தவங்க வந்து அவன் வாலிபத்தை வந்து அல்லாஹ்வோட வணக்கத்திலே கழித்த இளைஞன். வணக்கத்துல அவன் ஈடுபட்டா வணக்கம் மட்டுமா புரிவான், ஹராம் எல்லாத்தையும் விட்டு நீங்கி இருப்பான். இஸ்லாமியர்களுக்குன்னு இஸ்லாமிய இளைஞர்களுக்குன்னு தனியா ஒரு பேரே இருக்கு. முஸ்லீம் பொண்ணு தப்பு பண்ணாது அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. அதெல்லாம் நாம தான் காப்பாற்றணும். இன்னும் மாணவிகளான நாம வந்து இதை என்னெல்லாம் கடைபிடிக்கணும்னா, இறையச்சத்தை வந்து நம்ம தான் கடைபிடிக்கணும். எல்லா வித ஹராமை விட்டும் நீங்கி இருக்கணும். பெருமானார் மேலேயும் பெருமானாரோட சுன்னத்தின் மீதும் அளவு கடந்த நம்பிக்கை வைக்கணும். இன்னும் பெற்றோர்களோட துவாவை பெறக்கூடிய பிள்ளைகளா இருக்கணும். நல்ல நண்பர்களோட மட்டும் சேர்ந்து இருக்கணும். தீய நண்பர்களோட உறவை வந்து முறிச்சிடணும். நமக்கு வழிகாட்டுவதற்காக நல்ல இரையச்சமுள்ள ஆலிம்களுடைய வந்து தொடர்பு வச்சுக்கணும். இன்னும் இவங்கள வந்து கவனம் செலுத்தி ஒரு இஸ்லாமிய வாலிபர்களாக வாழும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் எல்லாம் ஆகிய அல்லா வல்லோன் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.